தனுசு ராசி பலன் 2025 August, September, October ஆகிய 3 மாத பலன். முதலில் தனுசு ராசிக்கு ராசிநாதன் ஆன குரு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 15/5/2025 முதல் 8/10/2025 வரை குரு பகவான் தனுசு ராசிக்கு 7ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். கணவன் மனைவி இணைந்து வாழும் நிலை உருவாகும். இதுவரை திருமணம் ஆகாது இருந்தவர்க்கு திருமணம் கைகூடும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் இன்பம், மகிழ்ச்சி, பணவரவு மேம்படும் நேரம். தொழில் நல்ல விதமாக அமையும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவர்க்கு வேலை கிட்டும் நேரம். உங்கள் திறமைகள் எல்லோராலும் பாராட்டப்படும் நேரம். சிலர் சொந்தமாக சொத்துகள் வாங்கும் நேரம். வருமானம் கூடும் நேரம். தன்னைத்தானே மனதுக்குள் பெருமையாக நினைத்து கொள்ளும் நிலை அடிக்கடி வந்து போகும். 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு பகவான் தனுசு ராசிக்கு 8ஆம் இடமான கடக ராசியில் உச்சத்தில் இருக்கும் காலம். உங்களிடம் உள்ள தனித்திறமைகள் அனைத்தும் எல்லோருக்கும் தெரிய ஆரம்பிக்கும் நேரம். நீங்கள் நிறைய அனுபவம் பெற்ற மனிதர் என்று புகழ் அடையும் நேரம். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக வெற்றியையும் லாபத்தையும் தரும் நேரம். நீங்கள் ராஜநடை போட்டு நடக்கும் நேரம். சிறு சிறு குறைகள் ஒரு பக்கம் இருக்கும். திடீர் திடீர் என பணவரவு உண்டு. திடீர் திடீர் என செலவும் கூடும். திட்டமிட்டு செலவு செய்வது நலம் தரும். தாயாரால் நன்மைகள் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். தனுசு ராசிக்கு புத பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 18/7/2025 முதல் 3/8/2025 வரை புத பகவான் தனுசு ராசிக்கு 7ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்க்கு திருமணம் கைகூடும் காலம். இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தால் நல்ல அழகான மனைவி, குணமுள்ள மனைவி அமையும். சிலருக்கு புத்திசாலித்தனமான மனைவியும் வேலை பார்க்கக்கூடிய மனைவியும் அமையலாம். சிலருக்கு மனைவி மூலம் பணவரவு உண்டாகும். திருமணம் ஆனவராக இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமையும் இல்லற இன்பமும் கூடும் நேரம். இதுவரை வேலை இல்லாமல் இருப்பவராக இருந்தால் வேலை கிட்டும் நேரம். சிலருக்கு புதிய வியாபாரம் சொந்தமாக அமையும். வியாபாரம் மேன்மேலும் லாபம் தரும். சிலருக்கு நிலம் சொந்தமாக அமையும். 4/8/2025 முதல் 25/8/2025 வரை புத பகவான் தனுசு ராசிக்கு 8ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலம். பொருள்கள் திருட்டு போகலாம், கவனம். அல்லது பொருட்கள் தொலையலாம். தேவையற்ற செலவு, தவிர்க்க முடியாத செலவு கூடலாம். கணவன் மனைவி ஒற்றுமை குறையலாம். ஒருவரை பற்றி ஒருவர் குறை கூறும் நிலை உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் சூழ்நிலையின் தன்மையை சரிவர உணர்தல் வேண்டும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். புதிய நாடு செல்லும் யோகம் உண்டாகும். 26/8/2025 முதல் 11/9/2025 வரை புத பகவான் தனுசு ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். நீங்கள் என்ன தொழிலில் ஈடுபட்டுள்ளீர்களோ அந்த தொழிலில் அபரிமிதமான அனுபவம் பெற்று புதிய கண்டுபிடிப்புகள், புதிய விஷயங்களை கண்டுபிடித்தல், அதன் மூலம் புகழும் பெரும் பணமும் முன்னேற்றமும் அந்தஸ்தும் கூடும் நேரம். தர்ம காரியங்கள் பல செய்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் காலம். விஐபிகள் உதவி கிட்டும். அரசாங்கத்தின் மூலம் பெற வேண்டிய தேவைகள் அனைத்தும் கிட்டும். செல்வச் செழிப்பு உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் நேரம். 12/9/2025 முதல் 29/9/2025 வரை புத பகவான் தனுசு ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் அடையும் காலம். இந்திரனைப் போல் வாழும் காலம். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். அரசாங்கம் சிலருக்கு உயர் பதவிகள் தரும். அரசாங்கத்தில் செல்வாக்கு கூடும். சிலருக்கு சிறிய தொழிலாக இருந்தது பெரும் தொழிலாக மாறும்.
கண்டவர் தலை வணங்கும் நிலை உருவாகும். சொத்துகள் விற்று பெரும் பணம் கிட்டும். 30/9/2025 முதல் 6/12/2025 வரை புத பகவான் தனுசு ராசிக்கு 11ஆம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். இல்லம் இந்திரலோகம் போல், நீங்கள் இந்திரன் போல், உங்கள் மனைவி இந்திராணி போல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கும் நேரம். சிலருக்கு தொழில் சம்பந்தமான புதிய படிப்புகள் படிக்கக்கூடும். நீங்கள் பேச்சிலே வல்லவன், எழுத்திலே வல்லவன், செயலிலே வல்லவன், தொழிலிலே வல்லவன் என புகழ் அடையும் காலம். மக்கள் மனங்களிலே இடம் பிடிக்கும் காலம். சுக்கிர பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/7/2025 முதல் 21/8/2025 வரை சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு 7ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். உங்களிடம் சிந்திக்கும் திறன் கூடும். எவர் எதை சொன்னாலும் அதை தனது நூல் அறிவு, பட்டறிவு இரண்டாலும் ஆராய்ந்து சரியான முடிவெடுப்பதில் திறமை அதிகம் ஆகும். இனிய பேச்சு, அன்பு காட்டுதல் ஆகியவற்றின் மூலம் காரியங்கள் அனைத்தும் வெற்றி கொள்ளும் நேரம். சிலருக்கு வீட்டை வாடகைக்கு விடுவதன் மூலம், கடையை வாடகைக்கு விடுவதன் மூலம் வருமானம் வரும். ஆணாக இருந்தால் பெண்களிடம் அளவோடு பழகுதல் வேண்டும். 22/8/2025 முதல் 15/9/2025 வரை சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு 8ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். புதிய புதிய பிரச்சனைகள் வரலாம், தொல்லைகள் வரலாம். தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனை வரலாம். காரியம் தாமதம் உண்டாகும். சரியான முடிவு எடுக்க முடியாது போகலாம். திட்டங்கள் முடிவடையாமல் இழுபறி ஆகலாம். எதிரி தொல்லை தரலாம். திருடர்களால் பொருள் இழப்பு உண்டாகலாம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலம். 16/9/2025 முதல் 10/10/2025 வரை சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். பகைவர் உங்களைக் கண்டு பயந்து ஓடி ஒளியும் நேரம்.
தர்மம் செய்வது, அந்த தர்மம் உங்களுக்கு நலம் பல தரும் காலம். ஏதாவது ஒரு கலையில் உள்ளவராக இருந்தால் அதில் புலமை உடையவராக மாறும் நேரம். உறவுகளிடத்தில் அன்பும் பாசமும் அதிகமாக காட்டும் நேரம். 10/10/2025 முதல் 3/11/2025 வரை சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு 10ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். தாய் தந்தை உறவுகள் மூலம் செலவுகள் கூடும் நேரம். தொழிலில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். எதிர்பாராத செலவுகள் கூடும் நேரம். சிலருக்கு சொத்துகள் விற்று பெரும் பணம் கிட்டும் நேரம். சனி பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 13/7/2025 முதல் தொடர்ந்து சனி பகவான் தனுசு ராசிக்கு 3ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். உங்கள் பேச்சால் செயலால் எதிரிகளை நீங்களே உருவாக்கிக் கொள்ளும் நிலை உருவாகலாம். மற்றவர் எரிச்சல் அடையாத வண்ணம் பேச்சும் செயலும் இருத்தல் வேண்டும். எல்லோரிடமும் அன்பையும் பண்பையும் காட்டும் நேரம் இதுதான். குழந்தைகளால் செலவும் சிறு சிறு பிரச்சனைகளும் வரலாம். செவ்வாய் பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 29/7/2025 முதல் 14/9/2025 வரை செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு 10ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் கூர்மையான அறிவு, நுணுக்கமான பேச்சு திறமையால் எதையும் சாதிக்கும் திறமை மேலோங்கும். அரசியல் செல்வாக்கு கூடும், பதவிகள் கிட்டும், வருமானம் கூடும், செலவுகளும் கூடும். உடல் நலத்தில் கவனம் வேண்டும். 15/9/2025 முதல் 27/10/2025 வரை செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு 11ஆம் இடமான துளாராசியில் இருக்கும் காலம். சரியாக சிந்தித்து எதிர்காலத்தை சரியானதாக அமைத்து கொள்ள வேண்டும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். நீர்க்குமிழி போல் எதிரிகள் தோன்றி மறைவார்கள். அடிக்கடி மன வருத்தம் வந்து போகும்.
28/10/2025 முதல் 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கும் காலம் தொழிலில் கவனம் அதிகம் செலுத்த வேண்டிய நேரம். தேவையற்ற பிரச்சனைகள் வந்து மனதில் குடிகொள்ளும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றும் நேரம். எல்லா விஷயங்களிலும் சிந்தித்து கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம். ராகு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து ராகு பகவான் தனுசு ராசிக்கு 3ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம் நீங்கள் உழைக்கும் உழைப்பு பயனுள்ளதாக அமையும். உங்களுக்கு பதவி உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரும். உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிட்டும் நேரம். சூழ்நிலைக்கு தக்க வண்ணம் செயல்படும் திறமையால் அந்தஸ்து கிட்டும். தக்க நேரத்தில் துர்கா தேவியின் அருளால் புத்தியும் யுக்தியும் தோன்றி வெற்றி அடையும் நேரம். பல மடங்கு பணம் கிட்டும் நேரம். கேது பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து கேது பகவான் தனுசு ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம் சில நேரம் காரியத்தடைகள் வந்து சரியாகும். சில சமயம் செலவுகள் கூடலாம். திடீர் திடீர் என ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கவலை வந்து வந்து போகும். உங்கள் வாழ்க்கையை வளமானதாகவும் தரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் உயர் புகழை அடையக்கூடியதாகவும் செல்வச் செழிப்புடன் கூடியதாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்களுக்கான பதிவு. ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத்.
ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். தினம் 108 முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லை என்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.